அண்ணா ரெண்டு டீ.
ஏய், பர்ஸ வீட்ல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வரல.
ஏய் லூசு, இதுல என்ன இருக்கு? அண்ணா ஒரு டீ போதுண்ணா.
உணவுக்கு முன்பும் பின்பும் டீ காஃபி அருந்துவது ஆபத்தானது. உயர் ரத்த அழுத்தம், இதய கோளாறுகள், இரத்த சோகைக்கு வழிவகுக்கும் எனவும் எச்சரிக்கை.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே.
செல்லம், அம்மா என் இதயத்தை திருடிடுச்சு செல்லம்.
அப்பா, அது ஏன்பா என்கிட்ட சொல்ல? போய் போய் ஸ்டேஷன் சொல்லுப்பா.
சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது.
யார் அந்த சமயக்காரன்?
ஐ ஆம் தொடக்கரி மார்த்தாண்டம், சன் ஆஃப் வடகறி மார்த்தாண்டம். நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேங்க.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
வாவ், இந்த Dress சூப்பரா இருக்கே, யார் பார்த்து சொல்லு?
இவர் தான், இவருக்கு இதுதான் வேலை.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி, உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா வாங்கின காசை இப்ப தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்றான். இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா, சொல்றா. நாங்கிற கில்லாடி.